நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து செவன்த்து பிளேலிஸ்ட்டில் நைன்த்து வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பார்க்கலாம். இன்னைக்கு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். போன வீடியோவோட தொடர்ச்சி தான். ஹமாரே சஃபல் ஜீவன் மே மார்க்தர்சன் கே ரூப் மே கோன் கோன் ஹை அப்படின்னா நம்முடைய சஃபல் அப்படின்னா வெற்றி, ஜீவன் அப்படின்னா வாழ்க்கை, நம்முடைய வெற்றியான வாழ்க்கைக்கு மார்க்தர்ஷன் கே ரூப் மே வழிகாட்டி அப்படிங்கிற உருவத்தில் கவுன் கவுன் ஹை யார் யார் இருக்காங்க, நம்முடைய வெற்றி வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருப்பது யார் யார் அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? அதே தான் மாதா பிதா குரு ஹி ஹமாரே சஃபல் ஜீவன் கி மார்கதர்ஷக் ஹை. மாதா பிதா அம்மா அப்பா, குரு அப்படி ஆசிரியர், குரு அப்படின்னா ஆசிரியர், ஹி அவங்க தான், ஹமாரே சஃபல் ஜீவன் கி மார்கதர்ஷக் ஹை அவங்க தான் நம்முடைய வெற்றி வாழ்க்கைக்கு மார்கதர்ஷக் ஹை வழிகாட்டியாக இருக்கிறார்கள். இங்கே அடுத்த கொஸ்டின் பாருங்க. அச்சே அத்தியாபக் கக்ஷா மே கைசே வியவஹார் கர்த்தே ஹை. அத்தியாபக் அப்படின்னா ஆசிரியர், இதே ஃபீமேல் ஆசிரியை அப்படின்னு சொல்லணும்னா அத்தியாபிகா. அச்சே அத்தியாபக் கக்ஷா மே வகுப்பில், கைசே அப்படின்னா எப்படி, வியவஹார் கர்த்தே ஹை நடந்து கொள்கிறார்கள். அச்சே அத்தியாபக் கக்ஷா மே சப்சே பியாரா ஒரு முஸ்குராகர் பாட் சிக்காத்தே ஹை. நல்ல ஆசிரியர்கள் வந்து கிளாஸில் அன்புடனும் சிரித்த முகத்துடனும் பாடம் சொல்லித்தராங்க, பாடம் நடத்துகிறாங்க, அந்த மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம வேறு மாதிரி ஆன்சர் சொல்லணும்னா அச்சே அத்தியாபக் கக்ஷா மே சாத்திரம் சே பியார் சே வியவஹார் கர்த்தே ஹை அப்படின்னா அன்புடன் நடந்து கொள்கிறார்கள். இல்லை அச்சே அத்தியாபக் கக்ஷா மே முஸ்குராக்கர் பாட் சிக்காத்தே ஹை அந்த மாதிரி சொல்லலாம். அதாவது நல்ல ஆசிரியர் கிளாஸில் சிரித்த முகத்துடன் பாடம் நடத்துகிறார்கள் அந்த மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுக்கு வேற ஏதாவது ஆன்சர் இருக்குது அப்படின்னா நம்ம அதை பேசி பார்த்தோம்னா நம்ம அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஃபஸ்ட்டு எழுதி வச்சுட்டு நம்ம திரும்பி திரும்பி அதை வந்து ரீட் பண்ணி பார்க்கணும். அப்படி பேசி பேசி பார்த்தோம் அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.